Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா குமரி சந்தையடி கல்யாண வீட்டு நார்த்தங்காய் கூட்டு. அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நார்த்தங்காய் கூட்டு செய்யறதுக்கு 2 நார்த்தங்காய், 100 சின்ன உள்ளி, 7-8 பச்சை மிளகாய். இந்த டிஷ் ரெடி பண்றதுக்கு முன்னாடி ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு சின்ன உள்ளியும் பச்சை மிளகாயும் சதைச்சி எடுத்து வச்சிடணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்ச பிறகு நார்த்தங்காவை பொடிசா கட் பண்ணி எடுத்துடணும். நார்த்தங்காய் கூட்டு செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி அப்படியே அடுப்பு பக்கம் போமா. சட்டி சூடான உடனே கொஞ்சம் தாராளமா நல்லெண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே ஒரு துண்டு காயம், எண்ணெயில காயம் நல்லா பொரியட்டும். ஃபர்ஸ்டே காயத்தை சேர்த்துடணும். கடுகு கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு சதைச்சு வச்சிருக்கிற சின்ன உள்ளியும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில ஊற போட்டிருக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற நார்த்தங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நார்த்தங்காய் நல்லா வதக்குன பிறகு இதே போல கலர் மாறிடும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து ஒரு பிரட்டு பிரட்டிட்டு கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊத்திட்டு 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடணும். தண்ணியும் வத்தி நார்த்தங்காய் ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் சேர்க்கையினால நார்த்தங்காயுடைய கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் காரமும் உப்பும் கம்மியா இருக்குது, அதனால நான் சேர்த்துட்டேன். கடைசியில 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நார்த்தங்காய் கூட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்காம வெளியே வச்சு சாப்பிட்றதா இருந்தா 2 நாளைக்கு ஒருக்கா சூடு பண்ணி சாப்பிடணும், இல்லைன்னா பூஞ்சாம் பிடிச்சிரும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு சாப்பிட்றதா இருந்தா ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். வெளியே வச்சு சாப்பிடலாம், ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. ஆனா அடிக்கடி சூடு பண்ணி தான் சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வரட்டா.